குறுநில மன்னர்களில் ஆற்காட்டு நவாபும் ஒருத்தர். அவர் நீண்ட காலமாவே டெல்லிக்கு கப்பம் கட்டல. அதனால பாதுஷா பணத்தை வசூலிக்க அமைச்சரா அனுப்புனாரு. அந்த சமயம் நவாபின் கஜனாவுல பணமே கிடையாது. ஆற்காட்டு நவாபின் ஆளுமைக்கு உட்பட்ட 172 பாளையப்பட்டிகளில் செஞ்சி மன்னன் தேசிங்கு மட்டும்தான் கப்பம் கட்டல. செஞ்சிக்கு தளபதியை படையுடன் அனுப்பி வைக்கிறாரு நவாப். அப்போதும் தேசிங்கு கப்பம் கட்ட மறுக்கிறாரு. அப்போது தரணி சிங் சொல்றாரு, தேசிங்கு நீ 20 வயது வாலிபன், இப்போதுதான் திருமணம் நடந்திருக்கிறது, மனைவியின் முகத்தை கூட நீ பார்க்கல, சமாதானமாக போ, சிறிது காலமாவது சந்தோஷமாக இரு அப்படின்னு அறிவுரை வழங்குறாரு. ஆனா தேசிங்கு மறுக்கிறாரு. மனைவி கிட்ட சொல்லிட்டு போருக்கு போறாரு. நவாப் ஒரே சமயத்துல 300 பீரங்கிகளை வெடிக்க வச்சு தேசிங்கு ராஜாவின் உயிர் நண்பனான மகமத் கானையும் நீலவேணி குதிரையும் கொன்றாரு. இதனால தேசிங்கு ஆவேசத்தோடு எதிரிகளை கொன்றாரு. நவாப் சமாதானம் கேட்கிறாரு. நண்பனை கொன்றதால் இனி சமாதானமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அந்த சமயத்துல சுபங்கி மறைமுகமாக இருந்து துப்பாக்கியால் சுட தேசிங்கும் அவனது குதிரையும் மாண்டனர். தேசிங்கு இறந்ததை கண்டு வருந்தினான் நவாப். ராணி பத்மினி போர்க்களம் வந்து முகத்தை பார்த்தால் தன் கணவனின் உடலோடு தீக்குளித்து மாண்டார். நவாப் அவளது நினைவாக ஒரு ஊருக்கு ராணிப்பேட்டை அப்படின்னு பேர் வச்சாரு.